அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். அதீத சக்தி பெற்ற நம் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை தரக்கூடிய அற்புதமான ஒரு திருத்தலம் தான் திருச்செந்தூர் திருத்தலம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் இந்த திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். மேலும் அதீத சக்தி பெற்ற திருத்தலம் அப்படின்னு ஏன் இந்த திருத்தலத்தை சொல்றாங்க, திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ரொம்பவும் சுவாரஸ்யமான பல விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
6 படைகள் கொண்ட முருகப்பெருமானுடைய கோவில்களில் திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு முருகரை மிக பெருமையாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மலைகள் இருக்கக்கூடிய இடங்களில்தான் முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படும். திருச்செந்தூரில் மட்டும்தான் கடற்கரையில் அருகில் மலைகள் இல்லாமல் திருத்தலம் இருக்கு. இந்த அமைப்பு திருச்செந்தூருக்கு மேலும் ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலும் 2004 சுனாமி வந்த நேரத்தில் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய ஆலயம் இருக்கக்கூடிய அந்த கடற்கரையில் பெரும்பாலும் எந்த பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் இருந்ததாக ஆய்வுக்கூறுகள் சொல்லப்படுது. சூரனை வதம் செய்த பிறகு லிங்கத்திடம் நன்றி தெரிவிக்கும் வகையில் பூஜை செய்ததாகவும் அந்த பூஜை செய்யும் கோலத்திலே மூலவர் சிலை இருப்பதாக சொல்லப்படுது. ஒரு முகத்துடன் 4 கரத்துடன் ஒரு கையில் தாமரையும் இன்னொரு கையில் தவம் செய்யும் பூஜை செய்யும் மணிமாலையும் இருப்பதாக சொல்லப்படுது. மேலும் அருகில் தேவிகள் இல்லாமல் வேல் இல்லாமல் பூஜை செய்யும் கோலத்துடனே இருப்பது இன்னொரு தனி சிறப்பாக சொல்லப்படுது. இந்த திருத்தலத்திற்கு மேலும் ஒரு தனி சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை நீப்பதற்காகவே 2 தீர்த்தங்கள் இருக்கு. திருச்செந்தூர் கடலில் இருக்கக்கூடிய அந்த கடல் தீர்த்தம், மேலும் யாழி என்று சொல்லக்கூடிய கிணற்றில் கிடைக்கக்கூடிய சுனைநீர் தீர்த்தம். இந்த 2 தீர்த்தத்தில் பக்தர்கள் தங்களுடைய பாவங்களை நீக்கி கொண்டு சுத்தம் செய்து கொண்டு அதன் பிறகு முருகப்பெருமானை தரிசிப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். கடலில் நீராடிய பிறகு யாழி என்ற கிணற்றில் சென்று நீராடி பிறகு முருகப்பெருமானை தரிசிப்பது சிறந்த ஒரு வழக்கமாக பக்தர்கள் கொண்டிருக்காங்க. இவ்வாறு தீர்த்தத்தில் நீராடும் போது நாம் செய்த அனைத்து விதமான பாவங்களும் நீக்கப்படுவதாகவும் நம் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் கூட குணமாவதாகவும் நம்பப்படுது. வாழ்க்கையில் நல்ல ஒரு உத்தியோகம், திருமணம், குழந்தை பாக்கியம் இது போல பல்வேறு விதமான வேண்டுதலுக்காக திருச்செந்தூருக்கு வருவாங்க. அவங்களாம் இந்த கடலிலும் அந்த கிணறிலும் நீராடிய பிறகு முருகப்பெருமானை தரிசனம் செய்வதால் நல்ல ஒரு பலன் கிடைப்பதாக நம்பப்படுது. மேலும் இந்த திருத்தலமானது ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவ மந்திரத்தின் அமைப்பில் இருக்கக்கூடியது மேலும் மற்றொரு சிறப்பாகும். திருச்செந்தூர் கோவிலுக்கென்று பிள்ளைத்தமிழ் என்று சிற்றிலக்கியத்தில் ஒன்று உண்டு. இதனுடைய ஆசிரியர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகழுக்கூத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. 15ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சிறப்பாக சொல்றாங்க. மேலும் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் 3 + 103 பாடல்கள் கொண்டது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகனை பாட்டுடைய தலைவனாக கொண்டு எழுதப்பட்ட சிற்றிலக்கியங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மூலவர் முருகப்பெருமான் சன்னதிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்துக்கு தீபாராதனை காட்டிய பிறகு மூலவருக்கு தீபாராதனை காட்டப்படும். அதே போல் சண்முகர் சன்னதிக்கு பின்புறமும் லிங்கம் இருக்கும். அதுக்கும் தீபாராதனை காட்டிய பிறகு சண்முகருக்கு தீபாராதனை காட்டப்படும். சன்னதியின் வலப்புறத்தில் பஞ்சலிங்கமும் உண்டு. இந்த பஞ்சலிங்கத்தை மார்கழி மாதத்தில் தேவர்கள் வந்து வழிபாடு செய்வதாக சொல்லப்படுது. அர்த்த மண்டபத்தில் செந்தில்நாதருக்கு பூஜை செய்வதற்கு முன்பாக அங்கு இருக்கக்கூடிய வீரபாகு மற்றும் வீரமகேந்திரன் என்று சொல்லக்கூடிய காவல் தெய்வங்களுக்கு பூஜை செய்த பிறகே அங்க இருக்கக்கூடிய செந்தில் ஆண்டவருக்கு பூஜைகள் நடக்கும். மூலவருக்கு குமார தந்திர முறையில் பூஜைகள் நடத்தப்படும். மேலும் சண்முகநாதருக்கு சிவாகமக முறையில் பூஜைகள் நடக்கப்படும். மேலும் முருகருடைய தலைக்கு மேல் தாராபிஷேகம் செய்வது தனி சிறப்பாக சொல்லப்படுது. அந்த தாரா பாத்திரத்தில் பாலை நிரப்பி 3 மணி நேரத்திற்கு அந்த பால் சொட்டு சொட்டாக முருகருடைய விக்கிரத்துக்கு மேல் வந்து கொண்டே இருக்கும். இந்த தாராபிஷேகம் தனி சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலும் இரவு 9:45 மணிக்கு மேல் ரகசிய தீபாராதனையும் இந்த கோவிலில் செய்யப்படுகிறது. உலோக திருமேனியான ஆறுமுக பெருமானுக்கு வருடத்துக்கு 36 தடவை மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுவது மேலும் ஒரு தனி சிறப்பாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் கோவிலில் மேலும் ஒரு தனி சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கு தரக்கூடிய விபூதி பிரசாதம் பன்னீர் மர இலைகளில் விபூதி பிரசாதம் தருவாங்க. ஏன் அப்படின்னா தேவர்கள் திருச்செந்தூரில் பன்னீர் மரங்களாக அவதரிக்கிறாங்க என்பது ஐதீகம். மேலும் விஸ்வாமித்திற்கு ஏற்பட்ட காச நோயை முருகப்பெருமான் தன்னுடைய 12 கரங்களால் விபூதி கொடுத்து குணப்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. வதம் முடிந்த பிறகு தன்னுடைய 12 கரங்களால் தன்னுடைய பரிவாரங்களுக்கு விபூதி பிரசாதத்தை அளித்ததாகவும் சொல்லப்படுது. மேலும் 12 நரம்புகள் கொண்ட பன்னீர் மலை இலைகள் மூலம் விபூதி தருவது அந்த முருகப்பெருமானுடைய 12 கரங்களை குறிப்பதாக நம்பப்படுது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததுதான் திருச்செந்தூரில் பன்னீர் மலை இலைகளில் விபூதி தருவதனுடைய ஐதீகம். திருச்செந்தூர் முருகர் கோவிலானது செவ்வாய் பகவான் மற்றும் குரு பகவானுக்குரிய ஒரு திருத்தலமாக சொல்லப்படுது. சூரனை வதம் செய்வதற்கு முன்பு தேவர்களுக்கெல்லாம் குருவான தேவகுருவிடம் ஆலோசனை பெற்றதால் சூரனை வதம் செய்த பிறகு அந்த தேவகுருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்த திருத்தலமானது குருத்தலம் அப்படின்னு சிறப்பாகவும் சொல்லப்படுது. இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் குரு பகவானாகவே காட்சியளிக்கிறார். திருச்செந்தூர் முருகப்பெருமான் விசாக நட்சத்திரக்குரிய ஒரு திருத்தலமாக சொல்லப்படுது. முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார் என்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். நாம் அனைவரும் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திர நாளில் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல ஒரு பலனும் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த விசாக நட்சத்திரத்துக்குரிய நபர்கள் வருடத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வதன் மூலம் அவங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் இருந்து விடுபட்டு மிகப்பெரிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். குறிப்பாக 6 ராசிக்காரர்கள் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள். அந்த 6 ராசிக்காரர்கள் இந்த திருச்செந்தூர் கோவிலின் அம்சமும் அமைப்பும் பெற்றவர்களாக சொல்லப்படுது. அந்த 6 ராசிக்காரர்கள் இந்த திருச்செந்தூர் கோவிலை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். மற்ற ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் கோயிலை வழிபாடு செய்வதாலும் நல்ல பலன்கள் ஏற்படும். ஆனால் அந்த குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் கோவிலின் அம்சம் பெற்றவர்களாக சொல்லப்படுது. திருச்செந்தூர் கோவில் விசாக நட்சத்திரத்தின் அமைப்பு பெற்றதால் அந்த விசாக நட்சத்திரத்துக்குரிய ராசியான துலாம் ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் கோவில் சென்று வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்குரிய விசேஷமான நாட்களில் கிருத்திகை மிகவும் உகந்தது. அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்குரிய ராசியான ரிஷப ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியும் பலனும் ஏற்படும். திருச்செந்தூர் தலமானது குருஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த குரு ஆதிக்கம் பெற்ற ராசிகளான மீனம், தனுசு அந்த ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் வெற்றியும் ஏற்படும். மேலும் முருகனுக்கு மிக உகந்த நாளாக சொல்லப்படுவது 7 நாட்களில் செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய் பகவான் ஆதிக்கம் பெற்ற ராசிகளாக விருச்சிகம், மேஷம் இந்த ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வது மிகவும் மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. அனைத்து ராசிக்காரர்களுமே திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல ஒரு பலனும் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் ஏற்படும். குறிப்பிட்ட இந்த 6 ராசிக்காரர்கள் முருகப்பெருமானுடைய அம்சமும் திருச்செந்தூர் திருத்தலத்தினுடைய அமைப்பும் பெற்றிருப்பதால் அவர்கள் குறிப்பாக இந்த கோயிலை வழிபாடு செய்வதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள அனைத்து விதமான தடைகளும் நீங்கும், அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும், நல்ல ஒரு முன்னேற்றம், உத்தியோகம், திருமணம், குழந்தை பாக்கியம், பல்வேறு விதமான லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் ஐஸ்வர்யங்களும் செல்வம் செல்வாக்கும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மகிமைகள் பெற்ற திருச்செந்தூர் திருத்தலத்துக்கு நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா? அப்படி போயிருந்தீங்க அப்படின்னா அதனுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்க வாழ்நாளில் இதுவரைக்கும் நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கே போகல அப்படின்னா இதுக்கப்புறமாவது திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று முருகனுடைய அருளும் ஆசையால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.